அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான பதிவில் ஒரு இரவில் நம்முடைய வாழ்வை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு மகத்துவம் வாய்ந்த ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஜுமாவுடைய இரவு முடிவதற்குள்ள நீங்கள் எப்படியாவது சிரமப்பட்டாவது இந்த திக்கரை நீங்கள் 52 முறை ஓதிட்டு நீங்கள் தூங்குங்க. உங்களோட பிரச்சனை நெருக்கடியான பிரச்சனையாக இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் அனைத்து பிரச்சனைகளையும் அனைத்து முசீபத்துக்களையும் அல்லாஹ் உங்களுக்கு இன்றுடன் முடித்து விடுவான். நாளை விடியக்கூடிய ஒரு பொழுதானது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாளாக இருக்கும். நீங்கள் நினச்ச காரியம் நாளைக்கு உங்களுக்கு நிறைவேறும். அல்ஹம்துலில்லான்னு நீங்கள் சொல்வீங்க. இந்த அமலை நீங்கள் யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த அமலை எந்த நாளுமே நம்ம செய்யலாம். ஆனால் ஜுமாவுடைய நாள் அப்படிங்கிறது இன்னும் மிகச்சிறப்பாக நமக்கு பலன் கிடைக்கும். எனவே இன்றைக்கு இஷா தொழுது முடித்த உடனே அல்லது நீங்கள் தூங்குவதற்கு முன்பாகவாவது நீங்கள் படுக்கையில் படுத்துக்கொண்டேவாவது இன்றைய இரவு முடிவதற்குள்ள 52 முறை நம்பிக்கையோடு நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களோட பிரச்சனைகள் குறித்து பேசுங்க, அல்லது உங்களுக்கு தேவையானதை கேளுங்க. எதுவாக இருந்தாலும் அந்த ரப்பு உங்களுக்கு நல்ல முறையில் உங்களுக்கு முடிச்சு தருவான். உங்களோட பிரச்சனை இன்றுடன் முடிவுக்கு வரும். அந்த திக்ரு என்ன அப்படின்னா, ஹுவல் அவ்வலு வல் ஆஹிரு வல் லாஹிரு வல் பாத்தினு வஹுவ பிகுல்லி ஷைன் அலீம் லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். இந்த திக்ரை தான் நீங்கள் இன்ஷா அல்லாஹ் 52 முறை நீங்கள் ஓதணும். இந்த திக்ரை ஓதுறதுக்கு நிறைய தடைகள் வரும். இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இதை ஓதி முடிங்க. ஏன்னா லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம சொல்கிறது அப்படிங்கிறது ஷைத்தானுக்கு பிடிக்காத ஒரு விஷயம். அதனால் ஏதாவது தடங்கள் செய்வான், நம்மளை ஓத விடாமல் ஏதாவது ஒரு தொந்தரவு பண்ணுவான். நீங்கள் இருந்தாலும் முயற்சி செய்து எப்படியாவது நீங்கள் இந்த திக்கரை ஓதிட்டு நீங்கள் இன்ஷா அல்லாஹ் தூங்குங்க. காலையில் விடியக்கூடிய பொழுது உங்களுக்கு அதிர்ஷ்டமான ஒரு நாளாக இருக்கும். உங்களை பிடிச்ச பிரச்சனைகள், நெருக்கடிகள், முசீபத்துக்கள் அனைத்துமே இன்றுடன் அல்லாஹ் முடிவுக்கு கொண்டு வருவான். நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் நீங்கள் பாருங்கள், நீங்கள் நினச்ச காரியம் நடக்கும். நீங்கள் எதை நினச்சி இதை ஓதுறீங்களோ அந்த காரியம் கட்டாயமாக நடக்கும். அல்லாஹ்விடமிருந்து உங்களுக்கு உதவிகள் தேடி வரும். இன்னும் இந்த மகத்தான திக்கரை ஓதுறதுக்கு அல்லாஹ் தாலா நமக்கு ஏராளமான நன்மைகளை கொடுப்பான். ஏன்னா இதில் அற்புதமான ஒரு களிமா இருக்குது. லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாஹுங்கிற களிமா இருக்குது. அதை சொல்லி நம்ம எதை கேட்டாலும் அந்த ரப்பு நமக்கு தருவான். ஏன்னா திக்ருகளில் தலைமையானது, இன்னும் நன்மை தீமையை நிற்கக்கூடிய தராசில் கனமானது இந்த ஒரு திக்ரை தான் நபி ஆதம் அலைஹி வஸல்லம் அவங்க ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு மகராக கொடுத்தாங்க. மகர் கொடுத்துட்டு திருமணம் முடியுங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லும்போது நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாஹுங்கிற இந்த கலிமாவை தான் மகராக கொடுத்தாங்க. அப்போது அல்லாஹ்வே ஆச்சரியப்பட்டானாம், இந்த வார்த்தை உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு. அப்போ தான் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்களாம், அல்லாஹ்வே அர்ஷில் உன்னோட பெயருக்கு பக்கத்தில் இந்த முஹம்மத் அப்படிங்கிற ஒரு பெயரை நீ பதிச்சிருக்க அப்படின்னா அதுதான் உன்னதமான பெயர், உன்னதமான வார்த்தை அப்படின்னு எனக்கு புரிஞ்சது. அதனால தான் அந்த வார்த்தையவே நான் மகராக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களா. இன்னும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட வாழ்க்கையிலுமே இந்த திக்ரு நிறைய முறை பலன் கொடுத்துருக்கு. துஆக்கள் கபூல் ஆகாமல் பல வருடங்கள் அவங்க அழுது துடித்த போது கூட இந்த வார்த்தையை சொல்லி அல்லாஹ்விடத்தில் கேட்கும்போது தான் அந்த ரப்பு துஆக்களை அங்கீகரிச்சானாம். இது போல் நிறைய சம்பவங்கள் இருக்குது, அதை நம்ம சொல்லிகிட்டே போகலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மகத்துவமான துஆக்கள் கபூலாகக்கூடிய, பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய, இன்னும் ஏராளமான நன்மைகளை சம்பாதித்து கொள்ளக்கூடிய இந்த சிறந்த திக்ரை நாம் அனைவருமே ஓதி இதனுடைய பலன்களை அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.